எல்லாம் வரவங்க எனக்கு மாதிரி இருக்கு. குழந்தைங்கெல்லாம் வருது. டிக்கெட் 150 ஆனா தேட்டர் எப்படி இருக்கு? பாத்ரூம்ல குழந்தை குட்டியோட வராங்க. மோட்டை பூச்சில இருந்து ரிட்டர்ன். நல்லா ஸ்ப்ரே ஆச்சு. ஒரு ஷோ முடிச்சோடனே பெருக்கம்பு ஆட்டு மந்த மாதிரி.
சென்னை எழும்பூரில் பிரபல திரையரங்கம் சுகாதாரமற்ற முறையில் இருப்பதாக பெண் ஒருவர் குற்றம் சாட்டும் வீடியோ சமூக வலைதளங்களில் பகிரப்படுகிறது. இருக்கைகள் சேதமடைந்து மூட்டை பூச்சிகள் இருப்பதாக அந்த பெண் கூறும் வீடியோ பதிவை சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் எழும்பூர் எம்எல்ஏ பரந்தாமன் புகாராக அளித்துள்ளார்.
டிக்கெட் எவ்வளவு ஒரு டிக்கெட்? எல்லாம் வரவங்க எனக்கு கேன மாதிரி இருக்கு. குழந்தைங்க எல்லாம் வருது. எல்லாம் வரவங்க எனக்கு கேன மாதிரி இருக்கு. குழந்தைங்க எல்லாம் வருது. ஏங்க டிக்கெட் 150 ஆனா தேட்டர் எப்படி இருக்கு?
News channel news.
என்ன பாத்ரூம்ல குழந்தை குட்டியோட வராங்க. மோட்டை பூச்சில இருந்து ரிட்டர்ன். என்னங்க போய் உங்க ஓனரை கூட்டு வாங்க. என்ன எங்களாலதான் நீங்க வாழ்றீங்க. நல்லா ஸ்ப்ரே ஆச்சு. அம்மா மோட்டை பூச்சி என்ன கத்தாதீங்க. நீங்க போய் 3 ஹவர் நீங்க பாப்பீங்க உங்க குடும்பத்தோட. இவ்வளவு அநியாயம் பண்றீங்க. நீங்களே ஒரு ஹெல்த் கான்சியஸ் இருக்கணுங்க. சின்ன சின்ன குழந்தைங்களை வச்சுட்டு இருக்கோம் எல்லாரும். ஒரு ஷோ முடிச்சோடனே பெருக்கம்பு ஆட்டு மந்த மாதிரி அனுப்புறீங்க. சரி வாங்க, அடுத்த ஷோக்கு போலாம். வாங்க வாங்க, இப்ப போலாம் வாங்க. அடுத்த நான் உட்காந்து சீட்டுங்க அப்படி கிடக்குது சீட்டு.
சீட்டெல்லாம் பார்த்தீங்களா? விடுங்க, எடுங்க எடுங்க எடுங்க.
இங்க வா, இங்க வாங்க, இங்க வாங்க, க்ளீன் பண்றேன்.
ஆ பண்ணுங்க, எடுங்க. அதெல்லாம் எதுவும் ப்ராப்ளமே இல்லை.
அமைதியா இருக்கீங்க நீங்க. ஒரு மாதிரி தானே ஆளுங்க தானே. போங்க, வீடு எடுங்க, இங்கெல்லாம் எடுங்க. இதோ அங்க போடுங்க. சொல்லி உள்ள படம் பார்க்க போனா ஒரு பெருக்குல ஒரு ஹைஜீனிக்கா இல்ல, பாத்ரூம் ஒரே ஸ்மெல்லு. அந்த சீட்டு பாத்தீங்கன்னா 225 நான் உட்கார சீட்டு பிஞ்சு போய் சாஞ்சு போயிருக்கு. அந்த தேட்டரை கொஞ்சம் போயிட்டு எவ்வளவோ ரிவ்யூஸ் போடுறீங்க, அந்த தேட்டரை கொஞ்சம் எடுத்து போடுங்க. ஒரு ரெனோவேட் பண்ண மாட்டாங்களா? ஒரு ப்ராப்பரா எவ்வளவு பேர் வந்திருக்காங்க, எவ்வளவு குழந்தைங்க உட்காந்துருக்கு, ஒரு ஹைஜீனிக்கா இருக்கணுமா இல்லையா? மூட்டை பூச்சி இருக்குங்க, அங்க உட்காரவே முடியல. அந்த சேர்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க. எல்லாரும் ஃபேன்ஸ் எல்லாம் வராங்க. ஜனங்களுக்கு ஒரு கன்சியூமர் கோர்ட்ல இவங்களெல்லாம் வந்து கன்சியூமரோட இதுல இழுத்து விடணும். எல்லாருக்குமே இந்த மணி தானே. அது ஒரு ஒரு தேட்டர் எப்படி இருக்கணும் ஃபர்ஸ்ட். அப்ப என்ன இது இன்னுமே ரெனோவேட் பண்ணாம 4 ஷோ ஓட்டுறாங்க. அந்த இன்கம்ல என்ன பண்றீங்க? வரவங்களை உட்கார கூட விட மாட்டீங்களா? எவ்வளவு குழந்தைங்க பாருங்க, யூரின் ஸ்மெல், அந்த பாத்ரூமே போக முடியல, ரெஸ்ட் ரூம் ஒரே வாமிட், குழந்தைங்க ஒரே வாமிட்.
ஏசி ஒர்க் ஆகல.
ஏசி சுத்தமா ஒர்க் ஆகல. சேர் நீங்க பாருங்களேன், நான் உட்கார்ந்துருக்க சேர் இப்படி இருக்கு, ஒரு சேர் பின்னாடி விழுது.